பார்சல் பண்ணி வர்ற இந்த பொருள்களை எல்லாம் நீங்கள் வேஸ்ட்டே பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பாத்திரம் விளக்குற இதை வந்து நாம்ளே செஞ்சுக்கலாம். அதுக்கு என்னென்னா, இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சாஃப்டான இது இது சாஃப்டான இது பழங்கள் வர்றது. இது வந்து கொஞ்சம் ஹார்டான இது காய்கறிகள் வர்றது. சரியா? இப்போ என்ன பண்ணணுன்னா, இதை இப்படி இந்த முடிச்சு போட்ட பக்கம் உள் பக்கம் வச்சு நம்ம இப்படி இப்படி மடக்கிக்கணும். மடக்கிறப்போ நல்லா அகலமாக வரும். ஆச்சா? இப்படி மடக்குனா நல்லா அகலமாக வரும்.
அம்மா, எனக்கு வாமிட்டு கொடுக்கணும்.
அப்போ இதை வந்து என்ன செய்யணுன்னா, இப்போ இதுக்குள்ளே வச்சு இதுக்குள்ளே வச்சுக்கணும். முடிச்சு வந்து எப்போ உள்பக்கம் இருக்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். சரியா? இதுக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு லேசாக ஒரு முடி போட்டுக்கணும். ரவுண்டாக சுற்றக்கூடாது, சதுரமாக சுற்றணும். சுற்றிட்டு லேசாக இப்படி ஒரு முடியை போட்டுக்கணும். முடி போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா அமுத்தி விட்டால் நல்லா அகலமாக வருதாச்சா? இப்போ மறுபடியும் இதை இப்படி மேலே போட்டு இப்படி சுற்றிக்கணும். இப்போ அந்த சாஃப்டாக இருக்கிறது வந்து சீக்கிரம் வந்து பாத்திரம் தேய்ச்சா சீக்கிரம் இதாயிரும். அதனால இந்த ஹார்டான இதை வந்து எடுத்துக்கணும். இந்த ஹார்டான இதை எடுத்து அதுக்குள்ளே வந்து இந்த இதை வந்து அதுக்குள்ளே ஹார்டான இதுக்குள்ளே போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் லூஸாக விட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கணும். லூஸாக விட்டு கொஞ்சம் லூஸும் இல்லாமல் டைட்டும் இல்லாமல் இப்போ நல்லா அமுத்தி பார்த்துக்கணும். அப்புறம் ரெண்டாவது மறுபடியும் கொஞ்சம் லூஸாக விட்டு மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த எச்சா இருக்கிற இதை மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து இப்படி முடிச்சாவே போட்டுக்கலாம். ஏன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த பாத்திரம் அழுக்கு நிறைய இருந்தால் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறதுக்கு இது இப்போ இதாகும். இப்போ பாருங்களேன், பாத்திரம் விளக்குற இது நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிட்டோம். இது 10 ரூபா கொடுத்து நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை. 10 ரூபா நம்மளுக்கு மிச்சம். சரியா? இந்த மாதிரி நிறைய செஞ்சு செஞ்சு சும்மா இருக்கிற நேரத்தில் நிறைய செஞ்சு போட்டால் நாமளே ஒன்று யூஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.